அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். பஞ்சபூதத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது அக்னி, நெருப்பு. அதனால தான் நாம் எந்த ஒரு சுபகாரியங்கள் ஆனாலும் ஒரு ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம். இதில் மகா கணபதி ஹோமம், எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் மகா கணபதி ஹோமம் செய்யணும். அப்புறம் சிவனுக்கு உகந்த ஏகாதச ருத்ர ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம். இந்த மிருத்யுஞ்சய ஹோமம்ங்கிறது ஆரோக்கியத்துக்குரியது. அப்புறம் சுதர்சன ஹோமம். சுதர்சன ஹோமம்ங்கிறது நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம், ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் வரலாம், அதற்கு சுதர்சன ஹோமம். அப்புறம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக சுயம்பரா பார்வதி ஹோமம். நவக்கிரகங்களுடைய தோஷங்கள் நீங்க அதற்கு ஆசீர்வாதம் கிடைக்க நவக்கிரக ஹோமம். அப்புறம் ஆயுள் விருத்திக்கு ஆயுஷ்ய ஹோமம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே எல்லா ஹோமங்களும் நாம் பண்ணுறோம். சாக்த வழிபாட்டில் ரொம்பவும் உத்தமோத்தமமாக சொல்லப்பட்டிருக்கிற சண்டி ஹோமம் நாம் பண்ணி கொடுக்குறோம். இந்த சண்டி ஹோமம் கிரமமாக, அதாவது ஆவரண பூஜையோடு சேர்த்து, நவாவரண பூஜையோடு சேர்த்து நாம் இந்த சண்டி ஹோமமானது பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி புதுமனை புகுவிழா, அப்புறம் அவங்கவுங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு பண்ணக்கூடிய ஹோமங்கள், இது எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். ஏதாவது இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளவும். உலகெங்கும் வாழும் HEADLINES TV நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. 8ஆம் தேதி புத பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். 15ஆம் தேதி சூரிய பகவான் மகர ராசிக்குள் பிரவேசிக்கிறார். அன்றைக்கி தான் தை மாத பிறப்பு. 19ஆம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். 28ஆம் தேதி புத பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, rasi ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாநாதனுடைய சாரம் என்ன, ஸ்தானம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் பரிகாரங்கள் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட மேஷராசி அன்பர்களுக்கு பொதுவாக இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்துமே விலகும். திரிகோணம் ரொம்ப பலமாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. அது மாதிரி திரிகோணாதிபதிகள் செவ்வாய், சூரியன், குரு இவர்களுடைய ஒரு சாரமாகட்டும், ஸ்தானமாகட்டும், பார்வையாகட்டும் எல்லாமே நமக்கு ஒரு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடிய மாதிரி அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும், நல்ல மாற்றங்கள் வந்து சேரும், புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் இது எல்லாமே மீண்டும் வேகம் பெறும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தை புதன் பார்க்கிறார், அதனுடைய அதிபதி சுக்கிரன் பார்க்கிறார். இது ஒரு நல்ல அமைப்பு. சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே விலகும். இந்த மாதிரி நல்ல ஒரு பணவரவு அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நியூ இன்வெஸ்ட்மெண்ட் உங்களால் பண்ண முடியும். அதற்கேற்ற மாதிரியான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. சகோதர சகோதரியுடன் இருந்து வந்த கருத்து முரண்பாடுகள் விலகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெற முடியும். தைரியமாக தன்னம்பிக்கையாக எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் ஈடுபடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 வருடத்திற்கு பிறகு நமக்கு ஒரு நல்ல பீரியட் வந்திருக்கு. இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்னு நாம் சொல்லலாம். 4ஆம் இடத்தை ராசிநாதன் பார்த்துடுறார். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகும். வாகன பிராப்தி ஏற்படும். வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்போம், அந்த வீட்டில் போய் நாம் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது ஒவ்வொரு காரணத்தினால. இனிமே அந்த தடங்கல்கள் எல்லாமே விலகும். ஒரு சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. குழந்தை சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைகள் பிறப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அது சம்பந்தமாக யாராவது ட்ரீட்மெண்ட்லாம் போய்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இந்த மாதத்தில் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சில பேருக்கு ஜாயின்ட்ஸ் சம்பந்தமான சில பிரச்சனைகள் வரலாம். அது மாதிரி வயிறு சம்பந்தமான உபாதைகள் உண்டாகலாம். அதனால் நம்ம உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடக்கூடாது, செய்யக்கூடாது. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நிச்சயமான முறையில் ஒரு கழுத்தை நெரிக்கிற மாதிரியான கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நமக்கு இருந்தது. அது எல்லாமே நிச்சயமான முறையில் நமக்கு சரியாகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகும். பிரிஞ்சிருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை எல்லாமே விலகப் பெறுவீர்கள். குழப்பமான காரியங்களில் கூட தெளிவான முடிவுகள் நம்மளால் எடுக்க முடியும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த மாத மத்திக்கு பிறகு 15ஆம் தேதிக்கு பிறகான காலகட்டம் மிகப்பெரிய யோகத்தை நமக்கு கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். தொழில் விரிவாக்கம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. உங்கள் கம்பெனியினுடைய ஷேர் வேல்யூஸ் இன்க்ரீஸ் ஆகும். வேலை பார்க்குறவாளுக்கு ஒரு நல்ல பெயர், மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சக ஊழியருடைய ஆதரவு, மேலிடத்துடைய ஒரு ஆதரவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு நிச்சயமான முறையில் இந்த மாதத்தில் காத்துக்கிட்டு இருக்குது. பொதுவாக இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். குடும்பத்தினரால் ஒரு அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில் இதுவரை இருந்து வந்த இன்னல்கள் விலகும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எல்லா விஷயங்களுமே ரொம்ப அனுகூலமாக நடக்கும். அதுவும் இந்த விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட மாணக்கர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் ஒரு பெரிய ஏற்றம் காத்துன்ருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். மனசுக்குள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தாருடைய நல்ல ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள்.
தேக்க நிலை அனைத்தும் விலகும். தினசரி விநாயகர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். சந்திராஷ்டம தினங்கள் 7, 8, 9. அதிர்ஷ்டமான தினங்கள் 22, 23, 24. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே காணக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் HEADLINES TVயுடன். நன்றி, வணக்கம்.